நியாயாதிபதிகள் அதனுடைய ஆறாம் அதிகாரம். இந்த மாதம் கர்த்தர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம், உனக்கு இருக்கிற பதினான்காம் வசனம், இந்த பலத்தோட போ, உன்னை அனுப்புகிறது நான் அல்லவா, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். ஒரு மனுஷனை முறியடிக்கிறது போல நீ மீதியானியர்களை முறியடிப்பா. தொடர்ந்து நம்ம இந்த வசனத்தை தியானிக்கிறோம். இன்னைக்கு ஒரு பகுதியை உங்கள் முன்பாக கொஞ்ச நேரம் நிறுத்தி நாம் ஜெபித்து நாம் முடிக்கலாம். அவன் ஆலைக்கு பக்கத்தில் இல்லை தானியத்தை தப்புவிக்கிறதற்காக, காத்து கொள்ளுகிறதற்காக, பாதுகாக்கிறதற்காக ஆலைக்கு பக்கத்தில் சமீபமாய் அதை போரடித்தான். அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்களும் நானும் ஒரு காரியத்துக்கு போராட வேண்டியிருக்கிறது. எப்படி யாக்கோபு முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் தேவனோடும் மனிதனோடும் போராடி மேற்கொண்டானோ, ஓசியா பனிரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தில் அழுது கெஞ்சி போராடி எப்படி கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றான் என்று தீர்க்கதரிசி சொல்றாரோ, அதே போல இந்த காலகட்டத்தில் சில காரியத்துக்கு நம்ம போராட வேண்டியிருக்கு, காத்துக்கொள்றதுக்கு போராட வேண்டியிருக்கு. ஆலைக்கு சமீபமாய் கோதுமையை தப்பு வைக்கிறதற்கு. அப்போ ஞாயிற்றுக்கிழமை நான் சொன்னேன், எதெல்லாம் நீங்க தப்பு வைக்கிறதற்கு போராட வேண்டும் என்று காண்பித்து கொடுத்தேன். முதலாவது நான் சொன்னேன், உங்க ஆத்துமாவை நீங்க காத்துக்கொள்ளணும், அதுக்கு போராடணும். ரெண்டாவது, உங்க இருதயத்தை நீங்கள் காத்துக்கொள்ள போராடணும். மூன்றாவது, உங்க வாயை காத்துக்கொள்ளணும். வாய் மோசமானது பாருங்க, வாய் தான் இருக்கிறதுலே பொல்லாத ஆவி. என்னதாவது பேசிட்டு ஆமாம் பஞ்சாயத்தை இழுத்து விட்டுருவோம். வாயை நீங்கள் காத்துக்கொள்ளணும்.
நான் இதை நான் சண்டே பிரசங்கம் பண்ணேன்னா சாயந்தரமே எனக்கு பஞ்சாயத்து ஆயிட்டு. நம்ம வாய் நோ கண்ட்ரோலை நோக்கி போச்சு. ஆவியானவர் என்னை காத்துக்கிட்டார். ஆமாம், விட்டு கொடுத்தேன். ஆமாம், சில நேரம் நமக்கு வசனம் தான் சத்திய சோதனை. பிரசங்கம் பண்ணிட்டு அந்த பஞ்சாயத்தில் நம்ம தான் பேச போடணும்னு பாருங்க. நம்ம என்னைக்கு வசனம் கேட்குறோமோ அன்னைக்கு அந்த வசனம் நம்ம கூட டேஷில் வரும். அல்லேலூயா சொல்லுங்க. ஆமாம், உள்ளே வந்து போராடுவான், ஏய் டக்க டக்க டக்குன்னு போராடுவான். நீங்கள் இடமே கொடுத்துடக்கூடாது. அல்லேலூயா சொல்லுங்க. சரி, வாயை காத்துக்கொள்ள நீங்கள் போராடணும், உங்கள் நடையை காத்துக்கொள்ளணும். அஞ்சாவது சொன்னேன், ஆசாரியர்கள் அறிவை காத்துக்கொள்ளும். அறிவை காத்துக்கொள்றதுக்கு நீங்கள் கவனமாக இருக்கணும். அதை காத்து அதன்படி நடக்கிற ஒரு கூட்டம் அதை விட பாக்கியவான் என்று போடப்பட்டிருக்கிறது என்பதை நான் காண்பித்து கொடுத்தேன். இதுல முக்கியமா நாலு காரியத்தை சொன்னேன். நம்ம குடும்பத்தை காத்து கொள்ளணும். நோவா தன் குடும்பத்தை காத்தான். எப்படி ரூபன் யோசேப்பை பாதுகாத்தானோ, நீங்க யூதாவை பாருங்க, ஆச்சரியமா இருக்கும். யோசேப்புக்கு முன்னாடி யூதா வந்து பென்யமீனுக்காக அவ்வளவு அவனை பாதுகாக்கிறதுக்காக அவ்வளவு ஜெபம் பண்ணுவான். பார்த்துருக்கீங்களா? ஆமா, நான் அவனுக்கு பதிலா இருக்கிறேன், நான் எங்க அப்பாட்ட எப்படி வெறுங்கையா போவேன், நான் குற்றவாளியா ஆயிருவேனே. நாற்பத்தி நாலு நீங்க பாருங்க, அவன் யூதா சொல்லுவான் யோசேப்புக்கு முன்னாடி, ஒரு பெஞ்சமீனை தப்பு வைக்கிறதற்காக ஆண்டவரே அவனுக்கு பதிலாக குற்றவாளியா மாறிடுவேன். ஆண்டவரே நான் எங்க அப்பாட்ட எப்படி வெறுமையா போவேன், நான் உமக்கு அவனுக்கு அடிமையா இருக்கிறேன். தன்னை அப்படியே ஒரு ஒரு குடும்பத்துல ஒரு ஆளை காக்கிறதுக்காக எவ்வளவு போராடுறான். அந்த இளையவனுக்கு அடியானாகிய நான் என் தகப்பனுக்கு உத்தரவாதி, உத்தரவாதி. இவனை உம்மிடத்துல கொண்டு வராவிட்டால் நான் என்னால் உமக்கு முன்பாக குற்றவாளியா இருப்பேன் என்று நான் என் அப்பாவுக்கு சொல்லியிருக்கேன். தயவுசெய்து நீங்க வந்து அப்படின்னு சொல்லி ஒரு பிள்ளைய தம்பியை காக்கிறதுக்கு குடும்பத்தை காக்கணும். நோவா தன் ஃபேமிலியை பாதுகாத்தான். இன்னைக்கு ஃபேமிலி ரொம்ப முக்கியம். உங்க குடும்பத்தில் யாராவது இன்னும் ரட்சிக்கப்படாமல் இருந்தால் நீங்கள் போராடணும், உருண்டுறணும், அழுதுறணும், போராடிடணும். என்ன செஞ்சாவது ஃபேமிலியில் ஒரு ஆள் கூட நஷ்டப்பட்டுறக்கூடாது, ஒரு ஆத்துமா கூட. குடும்பத்தை காக்கிறது நம்ம வேலை. நான் ரட்சிக்கப்பட்டேன் அதனால நான் தப்பு வைக்கப்பட்டேன்னு இருக்கக்கூடாது. ஒரு ஆள் உங்கள் குடும்பத்தில் ரட்சிக்கப்படாமல் இருந்தாலும் ஃபேமிலிலேயோ கொலிக்லேயோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயோ உங்கள் நேசிக்கிற ஆட்களை ஒரு ஆளை கூட நீங்கள் விட்டுறக்கூடாது, போராடணும். ரெண்டாவது, எதற்காக நம்ம போராடணும்? எதை? பரிசுத்தத்தை காக்க நீங்க போராடணும். யோசேப்பு தானியேலை பத்தி நான் சொன்னேன். காக்கிறதுக்காக வஸ்திரத்தை நிர்வாணம் காணப்படாதபடி தன் வஸ்திரத்தை காத்துக்கொள்ளுகிறவன் பாக்கியவான். அப்போ உன் வஸ்திரத்தை காத்துக்கொள்ளணும், பார்க்கணும். சகரியா மூன்றாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனத்துல ஆசாரியனாகிய யோசுவாவினுடைய வஸ்திரம் கரைப்பட்டிருந்த போது பிசாசு வந்து கையை நீட்டி பாரு கரைப்பட்டிருக்குன்னு சொல்றான். வஸ்திரத்தை தான் கையை நீட்டி குற்றப்படுத்துவான். ஆனா கர்த்தர் நீண்ட நாள் இருந்த பிரச்சனையை ஒரே நாள் கர்த்தர் வஸ்திரத்தை மாற்றி, தலப்பாகையை மாற்றி, பாதரட்சையை மாற்றி, நீண்ட நாள் இருக்கிற பிரச்சனையை கமிட் பண்ண உடனே, கர்த்தர் ஒப்பு கொடுத்த உடனே, காக்கிறதுக்கு பிரயாசப்பட்ட உடனே, அப்படி பாருங்க, பவுல் தீமோத்தேயுக்கு வாலிபனுக்கு எழுதும்போது சொல்றாரு, உன் வாலிபத்தின் இச்சைக்கு நீ விலகி ஓட தான் செய்யணும்ப்பா, உன்னை நீ காத்து கொள்ளணும்னா சில காரியத்துக்கெல்லாம் ஓடிரணும் அப்படின்னு தான் எச்சரிக்கிறார். மூன்றாவது சொன்னேன், எஜமான நீங்க காக்கணும்னு சொன்னேன். எஜமான், உங்கள் பிதாக்களை நீங்க காக்கணும், உங்க அப்பா அம்மாவை நீங்க காக்கணும், உங்களுக்கு மேல இருக்கிற ஊழியக்காரங்க கொடுக்கப்பட்ட தகப்பன்மார்களை மேய்ப்பர்களை நீங்க காக்கணும். நாலாவது ரகசியத்தை காக்கணும். நமக்கு அதுதான் முடியாது. ஆமென். இருக்கிறதுலே டஃபஸ்ட் சுச்சுவேஷன் ரகசியத்தை பாதுகாக்கிறது. தோத்திரம், அல்லேலூயா. எனக்கு ஆண்டவர் சொன்ன ஒரு வார்த்தையை, எனக்கு ஒருத்தவங்க சொன்ன காரியத்தை இது வரைக்கும் நான் வெளியே சொல்லவே கிடையாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்றவங்க மாத்திரம் அல்லேலூயா சொல்லிருங்க. நீங்க ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்க. ம் சரி, ரெண்டாவது போயிருவோம்பா, டக்குன்னு போயிடலாம். என்ன சார், ஒரு வசனம் வாசியம்பா. நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம். ரெண்டாவது காரியம் சொன்னேன், முதல்ல பாதுகாக்க போராடணும். ரெண்டாவது பிதாக்களை குறித்த எண்ணம், பாதுகாக்க போராட வேண்டும் என்கிற எண்ணம் அவனுக்குள்ள இருந்தது.
அப்பொழுது
ரெண்டாவது பிதாக்களை குறித்த எண்ணம், பிதாக்கள் சொன்ன காரியத்தை குறித்த எண்ணம் கிதியோனுக்குள்ளே இருந்தது. அதைத்தான் இப்ப நான் ரெண்டு மூணு வசனம் உங்களுக்கு சொல்லி ஜெபிக்க போறேன். வாசிப்போம்.
அப்பொழுது கிதியோன் அவரை நோக்கி, ஆ என் ஆண்டவனே,
அவரை நோக்கி, ஆ என் ஆண்டவனே,
கர்த்தர் எங்களோட இருந்தால் இவைகளெல்லாம் எங்களுக்கு நேரிடுவானேன்
கர்த்தர் எங்களோடு கூட இருந்தால் இவைகளெல்லாம் நேரிடுவானே
எங்களுக்கு நேரிடுவானேன் கர்த்தர் எங்களை எகிப்திலிருந்து கொண்டு வரவில்லையா என்று எங்கள் பிதாக்கள் எங்களுக்கு விவரித்து சொன்ன அவருடைய அற்புதங்கள் எல்லாம் எங்கு?
என்று எங்கே?
இப்போ
Where is the miracle of our forefathers? எங்க பிதாக்களுக்கு செஞ்ச அற்புதங்களை எங்கே? இப்பொழுது கர்த்தர் எங்களை கைவிட்டு
மீதியான் கையில் எங்களை ஒப்பு கொடுத்தாரே என்றான்.
என்றான். அவன் ஜெபத்தை பாருங்களேன், ஆண்டவருக்கு முன்னாடி செயல்றான். ஆண்டவர், எங்க பிதாக்கள் எங்களுக்கு விவரித்து சொன்ன காரியங்களும் எங்க பிதாக்கள் எங்களுக்கு விவரித்து சொன்ன அற்புதங்களும் எங்க ஆண்டவரே, எங்க போச்சு? எங்களோடு நீர் இருந்தா அதெல்லாம் நடக்குமா? அப்போ அவனுக்கு ஒரு அறிவு இருக்கு, ஒரு எண்ணம் இருக்கு, பிதாக்களை குறித்த எண்ணம் இருக்கிறது, பிதாக்களுடைய தேவனை குறித்த எண்ணம் இருக்கிறது, பிதாக்களின் தேவன் எப்படி பிதாக்களுக்கு அற்புதம் செய்தார் என்கிற எண்ணம் இருக்கிறது. இந்த பிதாக்கள் தேவன் செய்த அற்புதத்தை நிமித்தம் எனக்கு ஏன் செய்யாம விட்டீங்கன்ற ஒரு கேள்வி இருக்கிறது. பிதாக்கள் செய்த அற்புதத்தை ஆண்டவர் எனக்கு செய்யணும் என்ற ஒரு எதிர்பார்ப்பும் அவனுக்குள்ள இருக்கிறது.
இவ்வளவு மேட்டர் அவனுக்குள்ள போராடுது ஒரு வசனத்துக்குள்ள. இன்னைக்கு பிதாக்களை குறித்த அறிவு நமக்கு வரணும். நீதிமொழிகள் பதினேழாம் அதிகாரம் அதனுடைய ஆறாம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
பிள்ளைகளின் பிள்ளைகள் முதியோருக்கு கிரீடம்,
இங்க பாருங்க, பிள்ளைகளின் பிள்ளைகள் முதியோருக்கு கிரீடம்.
பிள்ளைகளின் மேன்மை அவர்கள் பிதாக்களே.
அல்லேலூயா. பிள்ளைகளுடைய மேன்மை, பிள்ளைகளுடைய மேன்மை அவர்கள். நமக்கு மேன்மை என்னதான்? எனக்கு கிடைச்ச பிசினஸ் இல்லை, எனக்கு இருக்கிற வேலை இல்லை, எனக்கு கிடைச்சப்பட்ட ஊழியம் இல்லை, எனக்கு இருக்கிற படிப்பு இல்லை, எனக்கு இருக்கிற சொத்து இல்லை எனக்கு மேன்மை. எனக்கு உண்மையான மேன்மை என் பிதாக்களே. எங்க பிதாக்கள் தான் எங்களுக்கு மேன்மை. எவ்வளவு நல்ல தெய்வம் பாருங்களேன், எவ்வளவு அழகா நமக்கு சொல்லித்தர்றாரு. பிதாக்களை பத்தின அறிவு நமக்கு இருக்கணும். பிதாக்கள் நமக்கு எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம். ஆமென். Biblical forefathers, spiritual forefathers, our own forefathers. வேதாகம பிதாக்கள், ஆவிக்குரிய பிதாக்கள். எங்க அப்பா அம்மா எனக்கு ஒரு பிதாக்கள். பிதாக்களே உங்கள் பிள்ளைகளை கோபப்படுத்தாதிருங்கள், பிள்ளைகளே உங்கள் பிதாக்களுக்கு கீழ்ப்படிங்க. அப்ப எங்க அப்பா அம்மா ஒரு பிதா, ஆவிக்குரிய பிதா. எனக்கு முன்னாடி இருக்கிற மோகன் சி அண்ணன், அகஸ்டியன் அண்ணன், மோகன் பாஸ்டர். உங்களை கேட்டால் உங்களுக்கு பல ஸ்பிரிச்சுவல் ஃபாதர்ஸ் சொல்லுவீங்க ரட்சிக்கப்பட்ட புதிதில். அப்போது சிலருக்கு ஸ்பிரிச்சுவல் பிதா ஃபோர் ஃபாதர்ஸ் இருப்பாங்க, சிலருக்கு பிபிலிக்கல் ஃபோர் ஃபாதர். பைபிளில் உள்ளவங்க எல்லாமே ஆதாம்ல இருந்து அப்போஸ்தலனாகிய யோவான் வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் பிப்ளிக்கல் ஃபோர் ஃபாதர்ஸ். எங்கள் அப்பா அம்மா எனக்கு ஒரு ஃபோர் ஃபாதர்ஸ் தான். அப்போது நமக்கு முன்னாடி வைக்கப்பட்டிருக்கிற பிதாக்கள் தான் நமக்கு என்னவா மேன்மையா. தோத்திரம்ப்பா. இந்த கொடுத்த பிதாக்களுக்காக கையை உயர்த்தி ஒரு நிமிஷம் நன்றி சொல்லிருங்கப்பா. உங்களுக்கு கொடுத்த பிதா யாரா இருப்பாங்கல்ல, அந்த ஆவிக்குரிய பிதா உங்களுக்கு கொடுத்துருப்பாங்கல்ல, ஸ்பிரிச்சுவல் ஃபாதர், அவர் எனக்கு தந்ததுக்காக நன்றின்னு சொல்லுங்க. உங்க அப்பா அம்மாவுக்காக நன்றி சொல்லுங்க. எனக்கு வேதாகம பிதாக்களுக்காக நன்றி சொல்லுங்க. தகப்பனே உமக்கு கோடி ஸ்தோத்திரம், அல்லேலூயா. சரி, இப்போ இந்த பிதாக்கள் எப்படிப்பட்டவர்கள்? பிதாக்கள் வந்து எப்படிப்பட்டவர்கள்? எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் அதனுடைய பதினாறாம் வசனத்தை வாசிக்க கேட்போம். Hebrew chapter eleven verse sixteen.
அதை அல்ல, அதிலும் மேன்மையான பரம தேசத்தை விரும்பினார்கள்.
அதிலும் ஆகையால்
தேவன் அவர்களுடைய தேவன் எனப்பட வெட்கப்படுகிறதில்லை,
அவர்களுக்கு ஒரு நகரத்தை கர்த்தர்.
ஆயத்தம் பண்ணினாரே.
நீங்க பதினஞ்சாம் வசனத்தை வாசித்தா, அவர்கள் போய் வந்த தேசத்திற்கு, அவர்கள் விட்டு வந்த தேசத்துக்கு அவர்கள் திரும்பி போக மனதாயிருந்தால் திரும்பி போயிருக்கலாம், சமயம் கிடைச்சிருக்கும். ஆனா அவங்க அங்க போக விரும்பல. அதையல்ல, அதிலும் மேன்மையான பரமதேசத்தையே நாடினார்கள். பிதாக்களுடைய மைண்ட் செட்டப்லாம் எப்படி இருக்கு தெரியுமா? ஒரு நாளும் பின்மாற்றத்தின் ஆவியே கிடையாது.
ஒரு நாளும் பின்வாங்கி போகிற கூட்டமே இல்லை. முன்னாடி காலை வச்சாங்கன்னா கோ ஃபார்வர்ட். ஆமென். சர்ச்சில் காலை வச்சா திரும்பி பார்க்கவே கூடாது. அல்லேலூயா. சத்தியத்துக்காக முன்னாடி காலை வச்சா திரும்பி பார்க்கவே, ஆமென். பிரதிஷ்டையில காலை வச்சா திரும்பி பார்க்கவே கூடாது. இயேசுவுக்காக வாழ முன்னாடி வச்சுட்டா பின்னாடி பார்க்கவே கூடாது. இதுதான் பிதாக்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆபிரகாமா இருக்கட்டும், ஈசாக்கா இருக்கட்டும், யாக்கோபா இருக்கட்டும், இந்த மூணு பேருமே பின்னோக்கி பார்க்கல, விட்டு வந்த தேசத்தை பார்க்கல. அப்பனா போகிற பிரயாணம் தூர வரைக்கும் அவர்கள் பின்னடையாத பின்வாங்காத ஒரு ஆவி, பின்மாற்றத்தின் ஆவி அவர்களுக்குள்ள இல்ல. இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூல பார்த்தா அவர்கள் தேவன் எனப்படுகிறதற்கு சொல்லுகிறதற்கு தேவன் அவர்களை குறித்து வெக்கப்படல. என் தேவன் அவர் சொல்றதுக்கே வெக்கப்படலைன்னா நம்ம மேல அவர் எந்த அளவுக்கு பிதாக்கள் மேல நம்பிக்கை வச்சு நடக்கிறாருன்னு பாருங்க. நான் தாவீதின் குமாரன் சொல்றதுக்கு அவர் வெக்கப்படலையே. அப்ப தாவீதை எவ்வளவு நேசிச்சிருக்காரு. பிதாக்களின் தேவன் சொல்லப்படுறதுக்கு என்ன செய்யல? வெக்கமே படல. வெக்கப்படலைன்னா அப்ப அவங்க மேல என் பிள்ளைகள் எனக்கா எல்லாத்தையும் விட்டு வாரான் பாருடா, எல்லாத்தையும் விட்டான் பாரு. ஆபிரகாம் விட்டான் பாரு, ஈசாக்கு விட்டான் பாரு, யாக்கோபு விட்டான் பாரு, விட்டுட்டான். வர்ற டிராவல் முழுசும் கூடாரவாசியா வேதனை ஜாவி ஜீவிச்சிருக்கிறான். இந்த உலகத்துல இருக்கிறவன் இல்லாதவனை போலயே வாழ பழகுங்க. அதுதான் கர்த்தர் உங்களை பிரியமா நினைக்கிறதுக்கு, என் பிள்ளை நான் அவ தேவன் சொல்றதுக்கு ஒரு பெரிய ஐடென்டி, ஐடென்டி, ஐடென்டி. அல்லேலூயா சொல்லுங்க. கர்த்தருக்கு மகிமை. நீங்க நீங்க சில வசனத்தை சொல்றேன். ஒன்று ராஜாக்கள் பதினெட்டு முப்பத்தாறு. ஈசா எலியா ஜெபம் பண்ணும்போது எப்படி ஜெபிக்கிறாரு? ஆபிரகாமின் தேவனே, ஈசாக்கின் தேவனே, யாக்கோபின் தேவனே, நான் இவைகளெல்லாம் உம்முடைய வார்த்தையின்படி செய்தேன் என்பதை இந்த ஜனங்கள் அறிந்து கொள்ளும்படி என்னை கேட்டருளும். இன்னைக்கு விளங்க பண்ணுங்க. அப்ப சொன்ன வார்த்தை ஆபிரகாமின் தேவனே, ஈசாக்கின் தேவனே. லூக்கா இருபதாம் அதிகாரம். அப்ப பிதாக்களின் தேவன் அக்கினியை கொண்டு வர்றவர் தானே அர்த்தம். பிதாக்களின் தேவன் அக்கினியை கொண்டு வருகிறவர். நீங்க லூக்கா இருபதாம் அதிகாரம் முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு வசனத்தை பாருங்க. லூக்கா முப்பத்தி ஏழு, அன்றியும் மரித்தோர் எழுந்திருப்பார்கள் என்பதை மோசேயின் முட்செடிகளை பற்றிய வாசகத்தின் காண்பிக்க காண்பித்திருக்கிறார். எப்படி எனில் கர்த்தர் ஆபிரகாமின் தேவன் என்றும் ஈசாக்கின் தேவன் என்றும் யாக்கோபின் தேவன் என்றும் சொல்லியிருக்கிறார். அவர் மரித்தோரின் தேவனாயிராமல் ஜீவனுள்ளோரின் தேவனாயிருக்கிறார். எல்லாரும் அவருக்குள் பிழைத்திருக்கிறார்கள். அப்போ ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் தரிசனத்தை காமிக்கிறார்னா அவர்கள் எல்லாரும் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழும்பினதை விசுவாசிச்சு அவர்கள் கர்த்தருக்குள்ள மரித்திருக்கிறார்கள். அப்போ உயிர்த்தெழுதலின் நம்பிக்கையை பெற்றவர்கள் தான் பிதாக்கள். அக்கினியை வர வைக்கிறவர்கள் பிதாக்கள். தேவன் அக்கினியை கொண்டு வர்றவர் பிதாக்களின் தேவன், உயிரோடு எழுப்புகிறவர் பிதாக்களின் தேவன். அல்லேலூயா. அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரம் முப்பத்தொன்னு முப்பத்தி ரெண்டு பாருங்க. மோசே அந்த தரிசனத்தை கண்டு அதிசயப்பட்டு அதை உற்று பார்க்கும்படி சமீபித்து வருகையில் நான் ஆபிரகாமின் தேவனும் உம்
ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாகிய உன் பிதாக்களுடைய தேவனாயிருக்கிறேன் என்று.
ஆ அப்போ இப்போ பிதாக்களின் தேவன், தரிசனத்தின் தேவன். முத சொல்லுங்க, அக்கினியை கொடுக்கிறவரு, உயிரோடு உயிர்த்தெழுதலை நம்ப வைக்கிறவரு, மூன்றாவது தரிசனத்தை கொடுக்கிறவரு, நாலாவது என்ன தெரியுமா? சங்கீதம் நூற்றி அஞ்சாம் சங்கீதம், சங்கீதம் நூற்றி ஐந்து ஒன் எட்டுல இருந்து பத்து வசனம். உடன்படிக்கையின் தேவன் நம்முடைய பிதாக்களின் தேவன். அல்லேலூயா சொல்லுங்க. God of covenant, பிதாக்களின் தேவன், கவனன்ட். நான் ஆபிரகாமோடு உடன்படிக்கை, ஈசாக்கோடு உடன்படிக்கை, யாக்கோபோடு உடன்படிக்கை. அப்போ நம்ம அப்பா பிதா எப்படிப்பட்டவர்? கவனன்ட் காட். நம்ம கூட உடன்படிக்கை பண்ணியிருக்கிறேன். நோவாவோடு உடன்படிக்கை பண்ணி ஒரு வானவில்லை நிறுத்தி, என் வில்லை நிறுத்தி நான் இனி இந்த ஜனங்களை ஜலத்தினால் அழிப்பதில்லை என்று நான் உடன்படிக்கை பண்ணுகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படின்னா நம்ம ஆண்டவர் covenant, God of covenant. அல்லேலூயா சொல்லுங்க, ஆமென். சரி, இப்போ ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, சின்ன சின்ன வார்த்தையை மாத்திரம் சொல்றேன், நீங்க டக்கு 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 டக்குன்னு எழுதிக்கோங்க, சரியா? ஆபிரகாம், ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு. இப்ப பிதாக்கள் சொன்ன அந்த மூணு பேரை தான் ரிப்பீட்டடா கர்த்தர் பேசிக்கிட்டே வரார். அப்போ ஆபிரகாம் அப்படின்னு சொன்னா ஒரு வார்த்தை சொல்லுவேன், அவன் சிநேகிதன். ஆபிரகாம் அப்படின்னா ஒரு சிநேகிதன். ரெண்டாவது விசுவாசத்தின் தகப்பன். மூன்றாவது அநேக ஜாதிகளின் தகப்பன். விசுவாசத்தின் தகப்பன், அநேக ஜாதிகளின் ஆபிரகாமுக்கு இந்த மூணு வார்த்தை சொல்றேன். ஒன்னு சிநேகிதன், விசுவாசத்தின் விசுவாசத்தின் தகப்பன், அநேக ஜாதிகளின் தகப்பன். Three word. சரி, ஈசாக்குக்கு ஒரு நாலஞ்சு வேர்டு சொல்றேன். முத ஈசாக்கு பிறக்கும் முன்பு பெயரிடப்பட்டவன். எப்படி? பிறக்கிறதுக்கு முன்னாடியே அவனை கர்த்தர் ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு. ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரத்துல கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி, நான் உனக்கு ஒரு குமாரனை தருவேன், அவனுக்கு ஈசாக்கு என்று பெயரிடுவாயாக. நான் உங்களுக்கு அடிக்கடி சொல்லியிருக்கேன்லப்பா, பிறக்கு முன்பாக பெயரிடப்பட்டவர்கள் மொத்தம் எத்தனை பேரு? எத்தனை பேரு? எட்டு பேரு.
எத்தனை பேரு? முதல்ல சொல்லுங்க இஸ்மவேல், ரெண்டாவது ஈசாக்கு, மூணாவது சாலமோன், நாலாவது யோசியா, ஐந்தாவது கோரேஷ், ஆறாவது மகேர் சலால் ஹஸ்பாஸ், ஏழாவது இயேசு, எட்டாவது யோவான் ஸ்நானகன். இதுதான் பிறக்கிறதுக்கு முன்னாடி பெயரிடப்பட்டவர்கள். அப்ப ஈசாக்கு பிஃபோர் பர்த் கர்த்தர் அவனை குறித்த ஒரு தேவ திட்டத்தை வச்சிருக்கிறார். ரெண்டாவது வாக்குத்தத்தத்தின் சந்ததி தான் ஈசாக்கு. ரெண்டாவது பேர் சொல்லுங்க, வாக்குத்தத்தத்தின் சந்ததி தான் ஈசாக்கு. மூணாவது எழுதிக்கோங்க, விசுவாசத்தாலேயே உருவாக்கப்பட்டவன். இது நல்லா இருக்குல்ல இந்த வார்த்தை, எப்படி விசுவாசத்தினாலேயே உருவாக்கப்பட்டவன். ஆமா, அவன் அவன் லைஃபே பாருங்க, ஆபிரகாமுடைய முழு விசுவாசம் கர்த்தர் அவனை உருவாக்கிட்டார். உங்க வாழ்க்கை என் வாழ்க்கை எதுலேயே உருவாகணும்? விசுவாசத்திலேயே கட்டப்படணும். விசுவாசத்தினாலேயே உருவாக்கப்பட்டவன். நாலாவது மரணத்துக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டவன். இயேசுவை போல கையை காலை கட்டி கர்த்தர் மரணத்துக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டவன் அப்படின்னு ஈசாக்கை பத்தி. அடுத்தது யாக்கோபு, தன் தாயின் வயிற்றில் இருக்கும் போதே கர்த்தரால் சிநேகிக்கப்பட்டவன். சொல்லுங்க, தாயின் வயிற்றில் இருக்கும் போதே கர்த்தரால் சிநேகிக்கப்பட்டவன். ஆமென். அடுத்தது இவன் குணசாலியும் கூடாரவாசியுமாய் இருக்கிறவன். எப்படி? குணசாலியும் கூடாரவாசியுமாய் இருக்கிறவன். மூணாவது அபிஷேகத்திற்கான முன் அடையாளமே இவன் தான். அபிஷேகம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பைபிள்லயே முத முறை யூஸ் பண்ணது யாரு? யாக்கோபு. ஒரு கல்லை நிறுத்தி அதற்கு எண்ணெயும் தண்ணியையும் வார்த்து, அபிஷேகம் வார்த்து, அனாயிண்ட், அதை பண்ணினவனே அபிஷேகங்கிறதுக்கு முன் அடையாளமே யாக்கோபு. கடைசியா சொல்றேன், போராடுகிறவன் யாக்கோபு. என்னது? போராடுறவன் யாக்கோபு. சரியாப்பா? சரி. இன்னைக்கு பிள்ளைகளின் மேன்மை பிதாக்கள். அப்போ கிதியோனுக்குள்ள இருந்த ஒரு பெரிய எண்ணம் என்ன? பிதாக்களை குறித்த அறிவு அவனுக்கு இருந்துச்சு, பிதாக்களை குறித்த எண்ணம் இருந்துச்சு, பிதாக்கள் செய்த கிரியைகளை குறித்த எண்ணம் இருந்தது. நமக்கு ஒன்று தெரியணும், நம்ம பிதாக்களுக்கு தேவன் எப்படி செஞ்சிருக்கிறார், எனக்கும் கர்த்தர் செய்வா. இப்போ எலியா வந்து ஜெபம் பண்ணும்போது பல மகிமையா நடந்துச்சு, சரியா? ஆனா எலிசா அதை எப்படி செய்கிறார் பார்த்தீங்களா? ரெண்டு ராஜாக்கள் ரெண்டாம் அதிகாரம் பதினொன்று பன்னிரெண்டு வசனத்துல, வானத்திலிருந்து அக்கினி மயமான ரதங்களும் குதிரைகளும் எலியாவையும் எலிசா இக்கரைப்படுத்தது. அங்கே வானத்திலிருந்து எலியாவின் மீது சால்வை விழுந்த உடனே எலியாவின் சால்வையை பிடிச்சி யோர்தானை ஓங்கி அடிக்கும்போது நம்ம பாசு கேட்ட ஒரு வார்த்தை, எலியாவின் தேவனாகிய கர்த்தர் எங்கே? அப்படின்னா என்ன அர்த்தம்? என் பிதாவே, உன் தேவனுடைய கிரியை இன்னைக்கு நான் பார்க்க விரும்புகிறேன். I want to see the real மிராக்கிள், அதுவும் என் ஃபோர் ஃபாதர்ஸுடைய மிராக்கிள்ஸை நான் பார்க்க விரும்புகிறேன். அடிச்சா அடியோர் தான், ரெண்டா கத்தர் பிளக்க பண்ணினா. இந்த இரவு ரெண்டாவது நாள் உங்க வாழ்க்கையில நீங்க கேட்க வேண்டிய ஒரு விலையேற பெற்ற ஜெபம். பிதாக்களின் தேவன் எங்களுக்கு இன்னைக்கு வெளிப்பட்டே ஆகணும். பிதாக்களின் தேவனின் கிரியைகளை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். எங்க ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு செய்த தேவனுடைய கிரியையை பார்க்கணும். எங்கள் பிதாக்கள் செய்த கிரியைகள் எங்கே? அற்புதங்கள் எங்கே? எங்க பிதாக்கள் எங்களுக்கு ஒரு பெரிய மேன்மைப்பா. பிள்ளைகளுடைய மேன்மையே பிதாக்கள் தான். அந்த ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். எங்கள் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். விக்கினங்களுக்கு எங்கள் பிள்ளைகளை விலக்கி வேலியடையும் பாதுகாத்துக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்லருமை பிதாவே. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியம், சிநேகம், சமாதான, ஆறுதல், ஆசீர்வாதம் பிதாக்களின் மேன்மை இன்றும் என்றும் எங்களுக்கு சதா காலம் உடைய பிள்ளைகளோட குடும்பத்தோடு இருப்பதாக.